யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எஸ்எம்பிஎம் என்ஜிபிஎம் மிஷினரி இயக்கத்தின் சார்பில் உங்கள் எல்லாருக்கும் அன்பான வாழ்த்துதலை வணக்கத்தையும் கூறி எழுந்து கட்டுவோம் வாருங்கள் நிகழ்வுக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கடைசி கட்டளை, நீங்கள் உலகமெங்கிலேயும் புறப்பட்டு போங்கள், சர்வ சிருஷ்டிக்கும் இந்த சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்கள். இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்முடைய பாரத தேசத்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக மட்டுமே ரட்சிப்பு உண்டு என்பதை அறிவிக்கிற ஒரு மிஷினரி இயக்கம். ஆண்டவரின் கிருபையினாலே ஒரு எழுபது பேர் கொண்ட குழுவாக இந்த இயக்கத்தை நான் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது எந்த ஒரு தனிநபருக்கோ இல்லை என்ற ஒரு தனி சபைக்கோ சொந்த அமைப்பு அல்ல. மாறாக அனைத்து கிறிஸ்தவர்களையும் ஒருங்கிணைத்து பாரத தேசத்திற்கு இயேசுவின் அன்பை காண்பிப்போம் வாருங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுத்து இயங்குகிறோம். ஆண்டவரின் கிருபையினாலே சுமார் நானூற்றி நாற்பது கிராமங்களிலே முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள் சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பேப்டிசம் எடுத்து கிறிஸ்துவை ஆராதிக்கிறார்கள். இருநூற்றி ஐம்பது ஆதிவாசி குழந்தைகள் விடுதிகளிலே தங்கியிருந்து படித்து கொண்டிருக்கிறார்கள். பதினேழு இடங்களிலே ஆலயங்கள் கட்டி முடித்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டு இடங்களில் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதோடு கூட ஒரு ஐந்து இடங்களில் ஆலய வேலைகள் முடிந்திருக்கிறது. இவ்விதமாக இந்த ஊழியம் வேகமாக வளர்ந்து வருகிறது. பணிமையங்களில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு மிஷினரிமார் சுமார் நூற்றி எண்பது பணிமையங்களை அமைத்து தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த அமைப்பை உங்களை போல அநேகர் ஜெபித்து ஆதரிக்கிறீர்கள். உங்களுக்கு நாங்கள் அதிக நன்றியாக இருக்கிறோம். இது ஒரு தனி மனிதனுடைய முயற்சி அல்ல, உங்கள் சார்பில் உங்களோட சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு மிஷினரி பணி. ஏனென்றால் ஆண்டவருடைய கட்டளை உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து தான் கொடுத்தார், உலகமெங்கிலேயும் புறப்பட்டு போங்கள் என்று சொல்லி. ஆகவே இது ஒரு கூட்டு முயற்சி. உங்களுடைய ஊக்கம், உங்களுடைய ஜெபம் எங்களை அதிகமாக ஊக்குவிக்கிறது. அருமையானவர்களே, எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போய் பாரத்தோடு என்ன செய்வோம் ஆண்டவரே என்று சொல்லி யோசிக்கும் பொழுதெல்லாம் யாராவது ஒருவர் தொலைபேசியில் கூடுவார்கள், இல்லை என்றால் ஒருவரிடத்திலிருந்து காணிக்கை வந்திருக்கும். இவ்விதத்தில் கர்த்தர் எங்களை உற்சாகப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, ஆண்டவருடைய சித்தத்தின்படி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி குஜராத் மாநிலத்தில் அகிரடி என்கிற கிராமத்தில் ஒரு ஆலய பிரதிஷ்டை, அதோடு கூட பேப்டிசம் இருக்கிறது. அதற்கு மறுநாள் தாக்லிப்பாடா என்கிற கிராமத்தில் ஆலயம் கட்டுவதற்காக அஸ்திபாரமும் அதோடு கூட பேப்டிசமும் மாலையில் இன்னொரு கிராமத்தில் சிறப்பு கூட்டங்கள் இருக்கிறது. அதே போல் அக்டோபர் மாதத்தில் இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூன்று ஆகிய ரெண்டு நாட்கள் பஞ்சாபில் இரண்டு ஆலயமும், அதே போல் இருபத்தைந்து இருபத்தி ஆறில் நேபாள் நாட்டில் இரண்டு ஆலயமும் பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஸ்பான்சர்ஸ் இந்த நிகழ்வுகளில் வந்து பங்கு பெறுகிறார்கள். அருமையானவர்களே, உங்களிலே யாருக்காயிலும் பணி மையங்களில் வந்து பார்க்க வேண்டும் என்று வாய்ப்பு இருந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை அழைத்து செல்வதற்கு நாங்கள் ஆசையோடு கூட இருக்கிறோம். அருமையானவர்களே, நம்முடைய விடுதிகளில் இருநூற்றி ஐம்பது குழந்தைகள் ஆறு விடுதிகளில் தங்கியிருக்கிறார்கள். இரண்டு இடங்களில் டே கேர் சென்டர் நடத்துகிறோம். பிச்சை எடுக்கிற குழந்தைகள், செங்கல் சூளையில் வேலை செய்கிறவருடைய குழந்தைகள் என்று சொல்லி மிகவும் வறிய நிலையிலே பள்ளிக்கூடம் போவதற்கு வாய்ப்பிருந்தும் போகாமல் பிச்சை எடுத்து பிட்பாக்கெட் அடித்து தவறான வாழ்க்கை வாழ்கிற இந்த குழந்தைகளுக்கு இவ்விதமான கல்வியை நாங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, எங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய பாரத தேசத்தில் ஆதிவாசி மக்கள் மத்தியில் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் எங்களுக்கு கல்வி தாருங்கள். குறிப்பாக பெண் குழந்தைகள் கல்வி கற்காதனால பத்து பன்னிரெண்டு வயதிலே அவர்கள் பள்ளிக்கூடத்தை விட்டுவிட்டு அந்த பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து விடுகிறார்கள். இளம் வயதிலேயே பலர் விதவைகளாக ஆகிவிடுகிறார்கள். ஒரு சிறுவன், அவனுக்கு பத்து வயசு இருக்கும், பேர் ரியான். தம்பி, நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டேன். அங்கிள், எங்கள் வீட்டில் நான் வேலைக்கு போய் கொண்டு வந்து கொடுத்தா தான் சாப்பிட முடியும்ன்றான். என்ன வேலைக்கு போவேன்னு சொன்னேன். கொடை ரிப்பேர் பண்ணுற வேலைக்கு. எவ்வளோ உனக்கு கிடைக்கும்? நான் டெய்லி எப்படியும் ஒரு பத்து ரூபாய் கிடைக்கும் அங்கிள் அப்படின்னா. அன்புக்குரியவர்களே, நீ படிக்கிறதுக்கு வச்சா படிக்கிறியான்னு கேட்டால், அங்கிள் நான் ரொம்ப ஆயத்தமாக இருக்கிறேன். ஏன்னா நான் ஏசப்பாவை என்னைக்கு கும்பிட ஆரம்பிச்சேனோ அன்னையிலேருந்து நல்லா படித்து உங்களை மாதிரி ஏசப்பா பற்றி மற்றவங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி சொன்னான். என் அன்புக்குரியவர்களே, நம்மிலே பலர் ஒருவேளை சாப்பாடை ஒரு வாரத்தில் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டா ஒரு பிள்ளையை படிக்க வச்சிடலாம். ஒன் டைம் சாப்பாடை நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றத நீங்கள் ஒரு மாதத்தில் நிறுத்துனீங்கன்னா ஒரு மிஷினரியை ஸ்பான்சர் பண்ணிடலாம், மூவாயிரம் ரூபாய். அன்புக்குரியவர்கள், ஒரு மிஷினரி நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுறது மூலம் மாதத்துக்கு ஒரு கிராமத்திலேயாவது உங்கள் சார்பில் சபை உருவாக்கப்படும். அன்புக்குரியவர்களை, இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதோடு கூட மிஷினரியுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறதற்கு ஆயிரம் ரூபாய் வாங்குகிறோம். ஆதிவாசி குழந்தைகளிலே ஒரு சிலர் முழுமையுமாய் பொறுப்பெடுக்கிறார்கள், அவர்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய். ஆகவே உங்களில் தேவன் எவரும் நடத்துங்கள். பணிமையங்களில் ஆலயங்கள் என்ற நாட்களில் கடந்த நாட்களில் யூபி உத்தரகாண்ட் போயிருக்கும்போது சொன்னாங்க, அண்ணே இந்த நாட்களில் வீடுகளில் ஆராதனை நடத்துவதற்கு அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதே சமயம் ஆலயம் கட்டிக்கொள்ளுங்கள், ரிஜிஸ்டர் போர்டு வச்சு அந்த இடத்துல நீங்கள் ஆலய ஆராதனை நடத்துங்கள் என்று சொல்லி யூபியில் உத்தரகாண்டிலே நம்மோடு கூட சொல்லுகிறார்கள். ஆகவே யூபியில் ரெண்டு இடத்துல ஆலயம் கட்டிகிட்டு இருக்கோம், உத்தரகாண்ட் ஒரு இடத்துல ஆலயம் கட்டிகிட்டு இருக்கோம். இன்னும் பல இடங்களில் கட்ட வேண்டியதாக இருக்கிறது. அருமையானவர்களே, நம்மளுக்கு ஸ்பான்சர்ஷிப் இருப்பார்கள் என்றால் கட்டலாகவே ஜெபித்து கொள்ளுங்கள். அருமையானவர்களே, இந்த இயக்கத்தினுடைய ஊழியங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு மாதந்தோறும் ஆத்துமாவை தேடி என்கிற ஒரு பத்திரிகை அனுப்புகிறோம். எங்களுக்காக ஜெபிக்கிறதற்கும் இந்த ஊழியங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த பத்திரிகை உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார், அவரை சந்திக்கிறதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தோடு கூட இந்த பத்திரிகை நாங்கள் எழுதுகிறோம். நீங்களும் படியுங்கள். அதோடு கூட ஒரு சேமிப்பு பெட்டி, காணிக்கை பெட்டி வைத்திருக்கிறோம். தொழில் முனைபவர்களுக்கு, அதோடு கூட நம்முடைய வீடுகளில் நடக்கிற குழந்தைகள் பிறப்பு பிறந்த நாள், இன்னும் திருமண நாள், இன்னும் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சுகம் தரும்போது, அற்புதங்கள் நடக்கும்போது காய்கறி வாங்கிட்டு வந்தால் மீதமுள்ள காசுகளை இப்படி போட்டு வைத்தால் அருமையானவர்களை இந்த காணிக்கையையும் ஆலயம் கட்டுவதற்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஆகவே ஜெபித்து இந்த ஊழியங்களில் ஈடுபடுங்கள். நீங்கள் கொடுக்கிற ஒவ்வொரு காணிக்கையும் மிக சிக்கனமாக செலவு செய்து அருமையானவர்களை அரசுக்கு கணக்கு கொடுத்து பத்திரிகையிலும் போடுறோம். ஆகவே அன்பானவர்களே, உற்சாகத்தோடு இந்த ஊழியங்களை ஆதரிக்க அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். அருமையானவர்களே, இந்த சுவிசேஷம் அழகிய மனிதர்களை உருவாக்குகிறது. ஏனென்றால் அன்பானவர்களே, நம்முடைய நாட்டில் எங்கே பார்த்தாலும் குடி, இன்னும் ஜாதகம், நிம்மதியே கிடையாது. சமாதானத்தை தேடி ஜனங்க எல்லா இடங்களையும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, உனக்கு ஒரு வாழ்வு உண்டு, உனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு என்கிற சொல்லக்கூடிய இந்த நற்செய்தி ஊழியத்தில் அருமையானவர்களே, நாம் சொல்லும்போது ஏராளமான மக்கள் ஆண்டவரை ஆசையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அருமையானவர்களே, மருத்துவர்களால் முடியாது என்று சொல்லக்கூடிய காரியங்களை இயேசு கிறிஸ்து அது முடியும், விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்பதை நடத்துகிறார். கடந்த நாளில் அருமையானவர்களே, பாரிபாடா என்கிற கிராமத்தை சார்ந்த சகோதரன் ராஜுபாய் அவருடைய அவர் வந்து ஒரு ஒரு இந்த கதா கலாச்சாரம் நடத்துகிறவர். பல விழாக்களில் சென்று அப்படிப்பட்ட கூட்டங்களை நடத்துவார். ஒரு முறை அப்படி நடத்தி கொண்டிருக்கும்போது திடீர்னு சொல்லி அந்த பந்தல் தீப்பிடிச்சு எரிய ஆரம்பித்தது. அவர் நடத்திக்கிட்டு இருந்த அந்த மேடையும் தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தாகவே இறங்கி வேகமாக தப்பி ஓடுவதற்காக உடலில் சற்று காயங்கள், மருத்துவமனையில் அவர் உயிர் பிழைக்கிறதுக்கே முடியாது. அப்படி பிழைச்சாலும் அவருடைய கை கால்களில் சரியான செயல்பாடு இருக்காது என்று சொல்லி சொன்னார்கள். என்றாலும் இயேசு அவரை சந்தித்தார், அவரை தொட்டார், அவருடைய சரீரத்தில் மாற்றம் கொண்டு வந்தார். அன்புக்குரியவர்களை, இப்போ இயேசுவை பற்றி ஊர் ஊராக பாடிக்கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, இப்படி நிறைய சம்பவங்கள் சொல்லலாம் பார்த்துக்குங்க. இன்னொரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் அந்த கணவர் டெய்லி குடிச்சிட்டு வந்து அடித்து இந்த அம்மா வெளியே போட்டுருவார். எதிர் வீட்டில் இருக்கவங்க சொன்னாங்களாம், இப்படி தினந்தோறும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறியம்மா, உனக்கு ஒரு விடுதலை கொடுக்கறதுக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார், அவர் தான் நம்மளெல்லாம் படைச்சவர், உனக்கு ஒரு விடுதலை தருவாருமா, நீ வா, நான் போகிறேன், அந்த சத்சங் அந்த கதை கலாட்சேப கூட்டத்துக்கு கொண்டு கூட்டு போகிறேன்னு சொல்லி அந்த அம்மா கூப்பிட்டு வந்தாங்க. வந்த இடத்துல தான் அங்கே ஒரு சொல்ல சாட்சியெல்லாம் கேட்டாங்க. கேட்ட உடனே என்னுடைய கணவரையும் இந்த இயேசுவால் மாற்ற முடியும்னு சொல்லி அங்கேயே ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்த பின்பு தொடர்ந்து, இயேசுவே இன்னைக்கு என்னுடைய கணவர் குடிக்காமல் வரணும், எப்படியாலும் நீர் அவருக்கு ஒரு புது வாழ்வை தரணும் அப்படின்னு சொல்லி அருமையானவர்களே மிகவும் பாரத்தோடு கூட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி வழக்கமாக கணவர் எப்பவும் குடிச்சிட்டு வருவார், இன்றைக்கி குடிக்காம வந்திருந்தார். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், என்னுடைய கணவரை நீங்கள் குடிக்காமல் கூப்பிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லி அவங்க கர்த்தருக்கு நன்றி செலுத்த சொன்னாராம். இன்றைக்கி என்னுடைய முதலாளி வீட்டு வாசலில் கொண்டு வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாரு, அதனால் குடிக்க போகிறதுக்கு நேரம் இல்லை, நாளைக்கு நான் இப்படிலாம் நீ ஜெபம் பண்ணுறதை பார்த்தேன் உன்னை கொன்று போட்டுருவேன், ஆகவே நாளைக்கு போன உடனே குடிப்பேன், ராத்திரி ஃபுல்லாக குடிச்சிட்டு தான் வருவேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆனால் நடந்தது பாருங்கள், மறுநாளும் காலையில் அவர் முதலாளியே வந்து கூட்டு போயிட்டார், ராத்திரி கொண்டு வந்து விட்டார். குடிக்கவே முடியல. இந்த மகளுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏசப்பா என் ஜெபத்தை கேட்டு விட்டார் என்று சொல்லி அந்த கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்தினார்கள். அருமையானவர்கள், அவர்கள் மகிமைப்படுத்தி கொண்டிருக்கும் போதே அந்த சகோதரனும் அவரை அறியாமலே முழங்கால் படியிட்டு இயேசுவே எனக்கு ஒரு புது வாழ்வு தாரும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டார். என் அன்பானவர்களே, இப்படி நம்முடைய பாரத நாட்டில் ஜனங்களை மனிதர்களை மனிதர்களாக வாழ வைக்கிறது இந்த மிஷினரி அமைப்பு. நம்முடைய நாட்டில் உள்ள ஜனங்களெல்லாம் மதமாற்றம் பண்ணுறது நம்ம வேலை கிடையாது. அருமையானவர்களே, உண்மையான வாழ்வு என்று ஒன்று இருக்கிறது, அது இயேசு கிறிஸ்து தருகிறார், வாருங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அழைப்பு கொடுக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, இந்தியா முழுவதும் இந்த மாபெரும் நற்செய்தி ஊழியங்களை செய்வதில் உங்களுடைய பங்கு என்ன என்று யோசித்து பாருங்கள். அருமையானவர்களே, இந்த இயக்க ஊழியங்களை நீங்கள் ஆதரியுங்கள். அருமையானவர்களே, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஏதாவது அனுப்பினால் மாத்திரம்தான் மிஷினரிகளுக்கு மாதாந்திர சப்போர்ட், அவங்களோட உதவித்தொகை அனுப்ப முடியும், இந்த குழந்தைகளுடைய கல்விக்கு அனுப்ப முடியும். ஆகவே ஒரு முறை அனுப்பிட்டு பல மாதங்கள் நிறுத்தி வச்சிட்டிங்கன்னா ஊழியங்களை நம்ம செய்ய முடியாது. ஆகவே ஜெபியுங்க, கர்த்தர் நிச்சயமாக உங்களை பலப்படுத்துவார். நாங்கள் டெய்லி காலையில் ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்கெலாம் அஞ்சு மணிக்கெல்லாம் இப்போ ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா இந்த ஊழியங்களை தாங்குகிற மக்களுக்காக திறப்பில் நிற்க வேண்டும் என்று சொல்லி அருமையானவர்களை ஜெபிக்கிறோம். ஆகவே நிச்சயமாக கர்த்தர் உங்களை வீணாக விட மாட்டார், உங்களை பலப்படுத்துவார். எங்களுடைய வங்கி எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். Nehemiah New Generation Partaker Movement N G P M, State Bank of India, account number நாற்பத்தி ரெண்டு பதினேழு எண்பது இருபது ஆறு ஒன்பது ஒன்று, I F S C code S B I N double zero six one seven six seven. அதே போல் Salvation Mission Partaker Movement, South Indian Bank, account number zero double eight six zero seven three triple zero triple zero one six nine. எங்களுடைய I F S C code S I B L double zero double zero double eight six. எங்களுடைய cell number nine triple four seven three seven double five zero nine zero four three eight six seven double five zero. உங்களுக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம், எங்களுக்காக நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய திருச்சபை காலண்டர் அட்டவணையில் இந்த நாளில் தியானிக்க வேண்டிய கருப்பொருள் இயேசு கிறிஸ்துவனுடைய கடைசி கட்டளையாகிய நற்செய்தியை இணைந்து செய்வோம் வாருங்கள் என்று சொல்லி திருச்சபையில தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள். மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது பத்தொன்பதாவது இருபதாவது வசனங்களில் இயேசு கிறிஸ்து திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் அவர் கொடுத்து போன கடைசி கட்டளை, இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலேயும் பூமியிலேயும் எனக்கு சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலேயும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்தை விட்டு போகும்போது அவரை பின்பற்றின எல்லாரையும் பார்த்து சொன்னார். என் அன்புக்குரியவர்களே, உங்களையும் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் காரியம் அப்படின்றால், ஒரு வானத்தையும் பூமியும் உண்டாக்கிய சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய அற்புதமான ஒரு கட்டளை இது. அன்பானவர்களே, நம்முடைய பாரத தேசத்தில் இந்த கட்டளை நிறைவேறுகிறதா என்று யோசித்து பாருங்கள். அருமையானவர்களே, தினந்தோறும் டிவிலையும் பத்திரிகையிலையும் வரக்கூடிய செய்தியை பாருங்கள். அருமையானவர்களே, கற்பழிப்பு, அருமையானவர்களை துடிக்க துடிக்க கொன்று சூட்கேஸில் அடைத்து ஈஸியாக வெளியே கொண்டு வச்சுட்டு போகிறாங்க. அருமையானவர்களே, மனித உயிருக்கு என்ன மதிப்புன்றதே தெரியலை. நம்முடைய தேசத்தில் இந்த கொடூரமான நிலை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்னும் பேப்பரில் வந்தது, மந்திரவாதி சொன்னா அப்படிங்கிறதுக்காக பிறந்த மேனியோட நீ வா அப்படின்னு சொல்லி மனைவியை மற்றவர்களுக்கு முன்பாக உட்கார வைத்து பூஜை பெய்கிற நிகழ்ச்சி சமீபத்தில் பத்திரிகையில் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது உடைந்து போய் விடுகிற என் அன்புக்குரியவர்களே, இப்படி நம்முடைய நாட்டில் அறியாமல் அருமையானவர்களை வாழ்கிற இந்த ஜனங்களுக்கு வழியை யார் சொல்லிக் கொடுக்கிறது யோசித்து பாருங்கள். இயேசு சொன்னார், உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லி. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசி உணர்த்துகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அன்றைக்கு இஸ்ரேல் நாட்டினுடைய தேவைகள், அந்த நாட்டின் அகோர தன்மைகள், அங்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசனிடத்தில் சொல்லும்போது ஏசாயா என்ன சொல்றாரு? இதோ நான் இருக்கிறேன், என்னை அனுப்பும். நண்பானவர்களை, இன்றைக்கும் ஆண்டவர் யாரை நான் அனுப்புவேன், யார் எனது காரியமாய் போவார்கள் என்று சொல்லி ஒரு வேதனையோடு கூக்குரல் இடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவருடைய சாயலிலே உருவாக்கப்பட்ட மனித இனம் சீரழிவதை பார்த்து, அவருடைய சாயலில் உருவாக்கப்பட்ட மனித உயிர்கள் வதைக்கப்படுகிறதை பார்த்து, சித்திரவதை செய்யப்படுகிறதை பார்த்து, அலங்கோலமாக வெட்டி ரோட்டில் வீசப்படுகிறதை பார்த்து பிதாவாகிய தேவன் எவ்வளோ வேதனைப்படுவார் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து பாருங்க. என் அன்புக்குரியவர்களே, ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் வாசித்தீங்கன்னா, தன்னுடைய தேசத்தின் நிலைகளை உணர்ந்த சாதாரணமான மனிதர்கள், குஷ்டரோகிகள், நாளைக்கு என்ன சாப்பிடுவோம், அடுத்த வேளை என்ன உடுப்போம் சாப்பிடுவோம் அப்படிங்கிற எந்த நிச்சயமும் இல்லாத அந்த குஷ்டரோகிகள் என்ன சொல்கிறாங்க? நாம் செய்கிறது நியாயம் அல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்க நாள். கொஞ்சம் யோசித்து பாருங்க என் அன்புக்குரியவர்களே. ஒருவேளை உங்களை ஆண்டவர் முழு நேரமாக அழைச்சிருக்கலாம், ஒரு சிலர் ஆண்டவர் ரட்சித்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய கட்டளை எல்லாரும் செய்ய வேண்டிய கட்டளை தான் இல்லையா? அப்படின்னா இப்படிப்பட்ட மிஷினரி பணியில் நம்முடைய ஜெபம் எவ்வளோ இருக்குது, நம்மளுடைய பங்கு என்ன இருக்குன்னு யோசித்து பாருங்கள். நிறைய பேர் திருச்சபைகளுக்கு கொடுக்குறோம், மேடையில் பேசுகிற ஊழியர்களுக்கு நம்ம அனுப்பி வைக்கிறோம், சொகுசு வாழ்க்கைக்கு நம்ம நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் அருமையானவர்களே, ஆதிவாசி குழந்தைகள் உடுக்கு உடை இல்லாமல் இருக்காங்களே, அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? நான் நேபாள் போயிருந்தேன் அன்புக்குரியவர்களே. அங்கே ஒரு குழந்தை, பதிமூணு வயசு பிள்ளை, அவர் சொல்கிறா, அங்கிள் நான் பிச்சை எடுத்து ராத்திரி எங்கே படுப்பேன்னே தெரியாது, எனக்கு அம்மா அப்பா கிடையாது, அனாதையை போல் சுற்றிக்கிட்டு இருந்தேன். இந்த மிஷினரி அண்ணா தான் நீ வாமா, நான் உன்னை படிக்க வைக்கிறேன்னு கூப்பிட்டு வந்தாங்க. வந்த பிறகு தான் என்னை நேசிக்கிறதுக்கும் ஒரு ஏசப்பா இருக்கிறான்னு கண்டுக்கிட்டேன். அங்கிள் என்னை படிக்க வைங்க, நான் எப்படி ஆகிலும் எங்களுடைய கிராமங்கள்லாம் போய் இந்த அன்பை நான் சொல்லி என்னை போல மாற்று வஸ்திரம் இல்லாத பிள்ளைகளுக்கு ஏதாயிலும் நான் செய்யணும்னு சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, இப்படி எத்தனை நிகழ்வுகள் சொல்லிக்கொண்டே இருந்தேன்னா டிவியில் நேரம் பத்தாது பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, நம்முடைய பங்குகள் என்ன அப்படிங்கிறத சற்று யோசித்து பார்ப்போம். அருமையானவர்களே, இந்த நற்செய்தி ஊழியத்தில் யாரோ பார்த்துக்கிடுவாங்கன்னு சொல்லி நம்ம யாரும் இருக்கவே முடியாது பார்த்துக்குங்க. என் அன்புக்குரியவர்களே, எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு காரியம். நாங்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஊழியம் செய்கிறோம். அங்கே நடந்த ஒரு நிகழ்வை சொல்கிறேன் பாருங்கள். அருமையானவர்கள், அந்த தாயாருக்கு சரியாக கண் பார்வையே தெரியாது பார்த்துக்குங்க, எழுத படிக்கவும் தெரியாது. ஆனால் எப்பவும் கையில் பைபிள் வச்சுக்கிட்டே நடப்பாங்க. அந்த தாயாருடைய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படியாயிலும் இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். ஆகவே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சொல்லப்படக்கூடிய வார்த்தைகளை அவங்க எப்படியாயிலும் மற்றவங்ககிட்ட கேட்டு பைபிளை நோட் பண்ணிடுவாங்க. அந்த பள்ளிக்கூடம் இல்லை என்றால் நல்லா படித்தவர்கள், போலீஸ்காரங்கள்லாம் பார்க்கும்போது, ஐயா எனக்கு இந்த பைபிள்ல இருந்து இதை கொஞ்சம் படித்து காட்டுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அந்த பர்டிகுலர் பகுதியை எடுத்து கொடுப்பாங்களாம். அதை படித்த உடனே கேட்பாங்களா, அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொன்னால், எனக்கு புரியலை அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் நான் உனக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருமையானவர்கள் அவர்களுக்கு சத்தியத்தை சொல்வார். ஒரு முறை அந்த பாட்டியம்மா ஒரு போலீஸ்காரருக்கு சத்தியம் சொல்லணும்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசைப்பட்டாங்க. அவர் ரொம்ப வித்தியாசமாக போய்கிட்டே இருந்தார். ஒரு நாள் இந்த ஒரே ஒரு வசனத்தை மட்டும் எனக்கு இந்த பாட்டிமாவுக்கு வாஸ்து காட்டிருப்பான்னு சொன்ன உடனே, அவர் வாஸ்து காட்டின உடனே யோவான் மூணு பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்ற வசனத்தை அந்த ப அவர் படித்த உடனே, தம்பி இதற்கு விளக்கம் உனக்கு தெரியுமா? என் அன்புக்குரியவர்களை விளக்கம் சொல்லி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கோயிலில் வந்து அந்த பாட்டிமா சாட்சி சொல்லும்போது, எத்தனையோ நாள் அவருக்கு ச நான் சத்தியம் சொல்ல நினச்சேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு உதவி பண்ணார், சொல்லிவிட்டேன் என்று சொல்லி. கொஞ்சம் யோசித்து பாருங்க. என் அன்புக்குரிய நமக்கு அந்த வாஞ்சை இருக்கும்னா ஏதாவது ஒரு விதத்தில் இந்த நற்செய்தி ஊழியத்தில் நம்ம ஈடுபடலாம் இல்லையா? அன்புக்குரியவர்களே, நமக்குள்ளாக அந்த ரட்சிப்பின் நம்பிக்கை, ரட்சிப்பின் சந்தோஷம், மறுபடியும் பிறந்திருக்கிறேன் என்கிற அந்த நிச்சயம் இருக்கும்னா நம்மளால் சும்மா இருக்கவே முடியாது பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு என்று சொல்லி ஒரு சத்திய ஞானி சொல்லுகிறார். வாழ்க்கை என்பது தேவனை அனுபவிக்கிறதுக்குன்னு சொல்றார் பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, தேவனை அனுபவிக்கிறோமா வாழ்கிறோமான்னு யோசிங்க. அப்படின்னா நீங்கள் கண்டுகொண்ட இந்த சத்தியத்தை இன்னொருவருக்கு உங்களால் அறிவிக்காமல் இருக்க முடியாது பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, டாக்டர் சாமுவேல் கமலேஷ் அண்ணனோடு கூட கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலம் அவர்களோட சேர்ந்து நான் ஊழியம் செய்திருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, அவங்க சாட்சி சொல்லும்போது சொல்லுவாங்க, ஒரு முறை சென்னை புரசவாக்கம் மார்க்கெட்டில் எலுமிச்சம்பழம் வாங்கிக்கிட்டு இருக்கும்போது பெரிய கூட்டம் பார்த்துக்குங்க. ஏசப்பா சொன்னாங்களாம், சாம் என்னை மகிமைப்படுத்தும்படி இந்த இடத்துல இருந்து ஒரு பாட்டை பாடணும்னு சொல்லி. எல்லாரும் பார்த்தா ஜனக்கூட்டம், ஆகவே வெக்கம். ஆனால் அப்பாவுக்கு கீழ்ப்படியாமல் இருக்க முடியாது இல்லையா? உடனே கண்களை மூடி ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஒரு பாடலை பாடி ஆண்டவருடைய வசனத்தை சொல்லும்போது திரள் கூட்டமான மக்கள் அன்றைக்கு கேட்டு அநேகர் அன்றைக்கு கீழ்ப்படிந்தார்கள். என் அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தி ஊழியத்தில் எவ்விதத்திலே நம்ம ஈடுபடுகிறோம் அப்படிங்கிறத யோசித்து பாருங்க. ஸ்ரீடி ஸ்டட் என்பவர் ஒரு பெரிய பணக்காரர், பெரிய கோடீஸ்வரர், பெரிய உலக புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரர். ஒரு நாள் இயேசுவின் அன்பை கண்டு கொண்டார். டி எல் மூடி என்கிற பிரசங்கியார்கிட்ட சொல்றாரு, நீ என்ன செய்ய போறன்னு சொல்லி. உடனே அந்த டிடி மூடி சொன்னாராம், நீ உலகமெங்கிலையும் இருக்கிறவர்களுக்கு நீ கண்ட வெளிச்சத்தை நீ மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும், இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்தினிடத்திற்கு கொண்டு வர வேண்டும். என் அன்பார்களே, கனடாவிலே ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் என்ற ஒரு தேவனுடைய மனிதர் அவருடைய சபையில் அருமையானவர்களே உலகமெங்கிலையும் நற்செய்தி அனுப்பணுங்கிறதுல அவர்கள் தீவிரமாக இருந்த காலங்களில் உலகமெங்கிலையும் இருபதாயிரம் பேர் நற்செய்தி பணியாளர்களாக புறப்பட்டு இன்றைக்கு இருக்கிற சபை பெரியவர்களே, உங்களை பார்த்து நான் கேட்குறேன், நம்ம சபையிலிருந்து எத்தனை மிஷினரிகளை நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுறீங்க? ஆண்டுக்கு ஒரு கிராம ஆலயமாவது கட்டுறீங்களான்னு யோசித்து பாருங்களேன். அருமையான பேராயர்களே, நிறையா பேர் இருக்கிறீங்க. அருமையான உங்களுடைய காலத்தில் ஒரு நூறு கிராமங்கள்லையாவது ஆலயம் கட்டணுங்கிற ஒரு தரிசன திட்டங்கள் உங்களுக்குள்ள இருக்கான்னு யோசித்து பாருங்க. தரிசனம் இல்லாதனால தான் ஜனங்க சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய திருச்சபை தரிசனம் இல்லாதனால சீர்கெட்டு போய்கிட்டு இருக்கிறது. கிறிஸ்தவ குடும்பங்களிலே தரிசனம் இல்லாதனால பிள்ளைகளுடைய வாழ்வு சீரழிந்து கொண்டிருக்கிறது. எதற்காக வாழுகிறோம் என்கிற தரிசனம் மிக முக்கியம். என் அன்பானவர்களே, ஸ்காட்லாந்து தேசத்தில் அருமையானவர்களே ஜார்ஜ் ஸ்காட் என்ற ஒரு மனிதர் இருந்தார். அவருக்கு நற்செய்தி அறிவிக்கிறதுல அவ்வளோ ஒரு ஆர்வம். சைனாவுக்கு என்னை அனுப்பும் ஆண்டவர்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. அவருடைய சபை பெரியவர்கள் கேட்குறாங்க, தம்பி உனக்கே ஒரு கால் இல்லையே, எப்படி நீ போய் நற்செய்தி சொல்லுவா என்று சொல்லி. இயேசு என்னை பயன்படுத்துவார், என்னை நீங்கள் அனுப்பி வையுங்கள் வச்சு அனுப்புகிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஆயிரக்கணக்கான சபைகளை சைனா சேவத்தில் அவர் ஸ்தாபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் கர்த்தருக்காக செய்கிற தியாகம் என்ன என்று யோசித்து பாருங்க. யோவான் பன்னிரெண்டு இருபத்தி நாலு எழுதியிருக்கிறது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது தனித்திருந்தால் அதில் எந்த பலனும் கிடையாது. அது நிலத்தில் விழுந்து செத்ததையாகில் மிகுந்த பலனை கொடுக்கும் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவர் சொன்னார். ஒரு கோதுமை மணி ஆயிரக்கணக்கான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். பெல்ஜியம் காங்கோ நாட்டிலே சபீர் என்ற ஒரு ஆதிவாசி இன மக்கள், ஏராளமான வெள்ளைக்கார மிஷினரிகள் அவர்கள் மத்தியில் நற்செய்தி அறிவிக்கிறதுக்காக போயிருந்த வேளையில் அந்த பகுதியில் இருந்த ஆதிவாசிகள் திட்டமிட்டார்கள், நம்முடைய கடவுளை விட்டுவிட்டு வேறு கடவுளை வணங்க சொல்லுகிற இவர்களை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி விஷம் வைத்து அவருடைய சாப்பாடோடு கூட கலந்து அவர்களை வியாதிப்பட வைத்து பல மிஷினரிகள் அங்கே நோய்களில் மரித்து கொண்டே இருந்தார்கள். என்றாலும் தொடர்ந்து மிஷினரிகள் வந்து கொண்டே இருந்தார்கள். அன்புக்குரியவர்கள், அவங்க நினச்சிக்கிட்டாங்க விஷம் வச்சு இவங்க கொல்றாங்கன்னு நினைக்கல. மாறாக இங்குள்ள வியாதி, இங்குள்ள உணவுகள் நம்முடைய சரீரத்தில் ஏற்றுக்கொள்ளானால்தான் இந்த மரணம் வருதுன்னு சொல்லி மிஷினரிகள் கூடுதலாக வந்து பல மருத்துவமனைகள், பல கல்வி நிறுவனங்கள் சொல்லி ஆரம்பித்து ஊழியம் வேகமாக வளர்த்து கொண்டு போனார்கள். ஆனால் விசுவாசிகள் ரொம்ப கிடையாது. அதுக்கப்புறம் தான் இவ்விதமான திட்டமிட்ட மக்கள் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். கடந்த நாளில் நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது ஒரு பெரியவர் எழும்பி சாட்சி சொல்லும்போது, அருமையானவர்களே, வருங்கால கிறிஸ்தவ இருக்கிற இளைஞர்களுக்கு உண்மை தெரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நான் எவ்வளோ காலம் உயிரோடு இருப்பேன்னு தெரியாது, நான் சீக்கிரத்தில் செத்து போயிடுவேன். அருமையானவர்களே, எனக்கு தெரிந்து நம்முடைய பெரியவர்கள் விஷம் வைத்து பல மிஷினரிகளை கொன்றார்கள். என்றாலும் அவர்கள் நம்மை நேசித்ததுனால மறுபடியும் மறுபடியும் வந்து சேவை செய்தார்கள். சேவை செய்ததனால் இன்றைக்கு நம்மிலே பலர் ஆசீர்வாதமாக உலக அளவிலே உயர்ந்த பதவியிலே தேவன் நம்மை வைத்திருக்கிறார். ஆகவே அருமையானவர்களே, இந்த மிஷினரி ஊழியங்களை மறந்து போகாதிருங்கள். நீங்களும் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக இருங்கள் என்று சொல்லி அவர் ஒரு சேலஞ்ச் அந்த இடத்துல கொடுத்தாராம் பார்த்துக்குங்க. அருமையானவர்களே, சங்கீதம் ரெண்டு எட்டு சொல்லுது, என்னை கேளும், ஜாதிகளே உங்களுக்கு சொந்தமாய் தருவேன், பூமியின் எல்லைகளை சுதந்திரமாய் தருவேன் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, சவுல் என்பவர் ஒரு பொல்லாதவராக ஏராளமான கிறிஸ்தவர்களை அடித்து ஜெயிலில் தள்ளுகிற ஒரு துர்க்குணம் உள்ளவராக இருந்தார். இதற்காக சபை தலைவர்களிடத்துல அதிகாரத்துக்கு அந்த கடிதம் வாங்கியிருந்தார். பார்த்துக்குங்க, இப்படிதான் போய்கிட்டு இருக்கிறாரு. போயிட்டு இருக்கும்போது அந்த ஊரில் ஒரு பெரிய பிரசங்கியார் ஸ்தேவான் என்பவர், அவர் மிக அழகாக தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கிறவர். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரத்தில் வாசித்து பாருங்க. அன்புக்குரியவர்களே, அப்படி பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்த அவருக்கு அருமையானவர்களே கடைசியா கல்லை எறிந்து கொல்றதுக்காக ஆளுக்கு ஒரு கல்லை தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. எல்லாமே சவுல் என்பவருடைய தலைமையில தான் நடந்து கொண்டது. கடைசியில அந்த ஸ்தேவானுடைய வஸ்திரங்களை கலந்து சவுலுடைய பாதத்தில் வச்சுட்டு அவரை கல்லெறிஞ்சு கொல்லும்போது அவர் முழங்கால நின்று ஜெபம் பண்றாரு. அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தொன்பது அறுபது வாசித்து பாருங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, என் ஜீவனை நீர் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி வானத்தை நோக்கி ஒரு பிரகாசமான தோற்றத்தோடு கூட தன்னுடைய ஜீவனை விட்டார் என்று சொல்லி எழுத பார்த்திருக்கிறது. அருமையானவர்களை, எதிர்த்து பேசலை, கெட்ட வார்த்தை பேசலை, ஓடி போகணும்னு நினைக்கல. இந்த காரியத்தெல்லாம் பார்த்த அந்த சவுலுக்கு ஒருவேளை இந்த ஸ்தேவான் சொல்லுகிற இயேசுதான் மெய்யான கடவுளாக இருக்க முடியுமோ? என் அன்பானவர்களே, இதை குறித்து அந்த பவுல் அவர் மாறின பின்பு அவர் சொல்றாரு, ஸ்தேவானை கொல்றதுக்கு நான் தான் முழு ஏற்பாடும் பண்ணியிருந்தேன், ஆனால் அதன் பின்புதான் மெய்யான ஆண்டவர் என்று யார் என்பதை கண்டுகொண்டேன். கண்டுகொண்ட பின்பு உலகமெங்கிலே இருக்கிற ஜனங்களை இருளிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணித்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, அப்படி அர்ப்பணிப்போடு மாபெரும் மாற்றங்களை அவர் கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். டென்மார்க் தேசத்தில் நான்காம் ஃப்ரெட்ரிக் என்பவர் ராஜாவாக பொறுப்பு எடுக்கும்போது அவருடைய மனதில் ஒரு பெரிய பாரம், இந்தியாவுக்கு மிஷினரி அனுப்பணும். ஆகவே இந்தியாவுக்கு யாராவது போறதுக்கு ஆயத்தமாக இருக்காங்களே, ஒரு ஜெர்மானியன் ஜோம் பண்ணிட்டு இருக்க ஆண்டவரை என்னை இந்தியாவுக்கு அனுப்புன்னு சொல்லி ஜோம் பண்ணி, ஏன்னா அந்த சிறுவனுடைய அம்மா சாகும்போது சொன்னாங்க, தம்பி இந்த பைபிள் இந்த சத்தியம் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தெரியாதனால குழந்தைகளை உயிரோட கொல்றாங்க, இன்னும் கள்ளிப்பாலை ஊற்றி கொல்றாங்க, இப்படிப்பட்ட மக்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கணும்னு சொல்லி. என் அன்பானவர்களே, அந்த ஜெர்மனியனை டென்மார்க் அரசர் ஸ்பான்சர் பண்ணி அவரை இந்தியாவுக்கு முதல் ப்ராட்டஸ்டன்ட் மிஷினரியாக அனுப்பி வைத்து நம்மிலே பலருக்கு நாம் வாசிக்கிற இந்த வேத புஸ்தகம் சீகன்பால் என்பவராலே மொழிபெயர்க்கப்பட்டது. என் அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அப்படி என்றால் இந்த மிஷினரி பணிகளை, நற்செய்தி அறிவிக்கிற பணிகளை நம்முடைய பங்கு என்ன? வாழ்வு பெற்ற நாம் தானே மற்றவர்களுக்கு நாம் வாழ்வு கொடுக்க வேண்டும். ஒரு சாரா ட்ரெக்கர் ரெண்டு கால்களும் இல்லாத அந்த தாயார் அருமையானவர்களை தன்னுடைய சொத்து, நண்பருடைய சொத்து மற்றவர்களெல்லாம் கேட்டு வாங்கி ஒரு கல்லூரியை கட்டி பிரம்மாண்டமாக இன்றைக்கு நம்மை போன்றவர்களை உயர்ந்த வாழ்வுக்கு வைத்திருக்கிறார்களே. நம்முடைய பங்கு என்னன்னு யோசித்து பாருங்க. சுகபோகமாக நாமே நமக்காக வாழ்கிறோமா? இல்லை என்றால் நம்முடைய பங்குகளை அருமையானவர்களை மிஷினரி பணிக்காக நான் எந்த அளவுக்கு ஒதுக்கி வைக்கிறோம் என்று யோசித்து பாருங்க. திருச்சபை பெரியவர்கள், அருமையானவர்களை பாஸ்டர்மார் எத்தனை பேர் மிஷினரி பணிக்கு ப்ரியாரிட்டி கொடுக்குறீங்கன்னு சொல்லி யோசிங்க. நிச்சயமானவர்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளோடு நீர் தொடர்ந்து பேசும். ஆண்டவரே, யார் யார் தேவையோடு கண்ணீரோடு ஐயோ நான் ஏதாயிலும் மிஷினரி ஊழியங்களை செய்யணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியலேன்னு சொல்லி தவிக்கிறார்களோ அவர்களை பலப்படுத்தும். என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிட்டுனா கொடுப்பேன்னு சொல்லி சிலர் பொருத்தனை பண்ணுறாங்க. எங்கள் வீட்டில் இந்த சாபக்கேடு மாறிடுச்சு நான் கொடுப்பேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணுறாங்க. ஒரு சிலர் இந்த குடிவெறி, இந்த பொல்லாத பழக்கம், விபச்சாரத்தின் ஆவி இதிலிருந்து விடுதலை அடைஞ்சிட்டேன்னா நான் கொடுப்பேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணுறாங்க. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக.
அடியான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு வீடுகளுக்காய் நீர் கிரியை செய்வீராக. அப்படியே நீ செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் கொடுக்கும் சமாதானத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறேன் பிதாவே, ஆமேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் நடத்தல் ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் தங்கியிருப்பதாக. ஆமேன். இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் அறநூறுபா கொடுத்து படிக்க வைக்கலாமே. உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?